மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் அந்த காம எண்ணங்கள் அந்தந்த பருவத்திலே வருவது இயல்பு. அந்த காம கொடூர எண்ணங்கள் சில பேருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும், சில பேர்த்துக்கு குறைவாக இருக்கும். அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் அந்த காம எண்ணங்களை தவிர்ப்பதற்கு இந்த பகுதி சூரியகலை ஆணுக்குரிய கம்பீரம், இந்த பகுதி சந்திரகலை பெண்ணுக்குரிய கம்பீரம். ஆக ஆணும் பெண்ணும் இணைய கிடைக்கும் இன்பமே காமம். அதிலிருந்து நாம் விலகி நிற்கிறதுக்காக பாருங்க, வலது கையை கட்டை விரல் எப்படியும் மற்றவர்கள் செங்குத்தாகவும், இடது கையை அந்த கட்டை விரலை இப்படி வச்சுக்கிட்டும் அப்படி வச்சுக்கிட்டு ஒரு ஐந்து மணித்துளிகள் அந்த கண்களை மூடி புருவ மத்தியையே கவனித்து கொண்டிருந்தால் அந்த எண்ணங்கள் படிப்படியாக வீழ்ச்சியடைந்து தேகத்திலே உள்ள உஷ்ணம் குறைந்து பிரபஞ்ச மகாசக்தியானது சமநிலைப்பட்டு அந்த எண்ணங்கள் படிப்படியாக குறைந்து காணாமல் போகும். ஆக யாருக்கெல்லாம் காம எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் இந்த விருட்சம் என சொல்லக்கூடிய ஆணும் பெண்ணும் கலந்த இரண்டு கைகளையும் இந்த திசையிலே வைத்துக்கொண்டு அமர்ந்திருந்தால் காம எண்ணங்கள் சற்றே குறைந்து இயல்பு நிலைக்கு வருவர். காம எண்ணங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் சதா இந்த விருட்ச முத்திரையை செய்து கொண்டிருந்தால் அந்த எண்ணங்கள் படிப்படியாய் குறைந்து சாதாரண மனிதனாக வாழ முடியும்.
முகவரி: ஸ்ரீ சத்யேந்தர் சித்தர் பீடம், சித்தர் மூலிகை ஆராய்ச்சி மையம், ஐநூற்றி அறுபத்தி ஏழு பார் ரெண்டு, ரெண்டி சுவாமிகள் சித்த மகா சமாதி, பெருமாள் சுவாமி மலை அடிவாரம், ஆனைமலை, பொள்ளாச்சி, கோவை. தொடர்புக்கு தொலைபேசி எண் ஒன்பது மூன்று நான்கு நான்கு எட்டு மூன்று மூன்று ஒன்று ஐந்து ஏழு.